Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆன்மீக கதைகளில் ஸ்ரீ கிருஷ்ணன் கதைகளில் மகாபாரதம் மதத்தின் அடையாளம் அல்ல, ஒவ்வொரு மனிதனின் அடையாளம் என்பதை விளக்கும் கதையை தெரிந்து கொள்ளலாம். பதினேழாம் நாள் போர் முடித்த இரவு தனது பாசறைகளை பார்வையிட்டவாறே நாளைய நிகழ்வுகளை பற்றி பேசிக்கொண்டே வந்த தருமனும் பீமனும் சற்று தொலைவில் தெரிந்த கிருஷ்ணரின் கூடாரத்தில் விளக்கெறிவது கண்டு வியப்புற்றார்கள். எப்பொழுதும் எல்லாருக்கும் முன்பு அடுத்த கட்ட போர் நிகழ்வுகளை ஆலோசிக்கும் கிருஷ்ணர் இன்று இதுவரை இது பற்றி எதுவும் பேசவில்லை என்பது ஒருபுறம் கலக்கமாகவே இருந்தது தருமனுக்கு. உள்ளே வரலாமா என்று உத்தரவு கேட்டபின் உள் நுழைந்தனர் இருவரும். வாருங்கள் என்ற கிருஷ்ணரின் குரலில் என்றும் இருக்கும் உற்சாகம் சற்று குறைந்திருப்பது தெரிந்தது தர்மருக்கு. நாளைய போர் நிகழ்வு பற்றி கேட்டுச் செல்லலாம் என வந்தோம் கிருஷ்ணா என்றான் தர்மன். நாளை பதினெட்டாம் நாள் போர். இதுவே குருட்சேத்திரத்தில் இறுதி நாளாக இருக்கும் என எண்ணுகிறேன் என்று இழுத்தார் கிருஷ்ணர். இறுதி நாள்தான், ஐயமே இல்லை. துரியோதனனுக்கும் அவனது மொத்த படைக்கும் நாளை இறுதி நாள். பாஞ்சாலியின் சபதம் நிறைவேறப் போகும் நாள் என்று பல்லை கடித்தான் பீமன். நாளை நம் படைக்கு யார் தலைமை தாங்கப் போகிறீர்கள்? கேட்ட கிருஷ்ணரை வியப்புடன் பார்த்தான் தர்மன். யாரா? அதை நீயல்லவா முடிவு செய்து சொல்ல வேண்டும் என்றார் தர்மர். நாளை துரியோதன படைக்கு தலைமை ஏற்பது சல்லியர் என்பது உனக்கு தெரியுமா தெரியாதா என்று கேட்டார் கிருஷ்ணர். பீஷ்மர், கர்ணன், துரோணர் போன்ற பெரு வீரர்களை எல்லாம் வென்றழித்த நமக்கு சல்லியர் எம்மாத்திரம்? எனவேதான் அண்ணன் தர்மருக்கு அவ்வாய்ப்பினை தராமல் நானே தலைமை ஏற்க நினைக்கிறேன். போர் தொடங்கிய சில நாளிகைகளிலேயே சல்லியரை அப்புறப்படுத்திவிட்டு துரியோதனனை தொட எண்ணம். அவனை கொல்வது மட்டுமே என் லட்சியம் என்பதை நீயும் அறிவாய் கண்ணா என்றார் பீமன். அப்படியா? உன் வீரத்தின் மீது நம்பிக்கை வைப்பது உனக்கு நல்லது. அதே சமயம் எதிரியின் வீரத்தை குறைத்து மதிப்பிடுவது உனக்கு நல்லதல்ல பீமா என்றார் கிருஷ்ணர். புரியவில்லை கண்ணா, சல்லியர் அத்தனை பலசாலியா என்று வேண்டுமென்றே இகழ்ச்சியாக கேட்ட பீமனை புன்சிரிப்போடு பார்த்தார் கிருஷ்ணர். நீயும் அர்ஜுனனும் ஒன்றாக எதிர்த்தால் கூட சல்லியரை வெல்வது கடினமே பீமா என்ற கிருஷ்ணரின் வார்த்தைகள் கேட்டு கோபமடைந்தான் பீமன்.
என்ன பிதற்றுகிறாய் கண்ணா? நேற்று வரை தேரோட்டியாய் களத்தில் வலம் வந்தவர் இன்று தளபதியானவுடன் பிறந்துவிடுமா வீரம் என்று கேட்ட பீமனை நோக்கிய கிருஷ்ணர், கர்ணனுக்கு தேரோட்டியாவதற்கு முன் சல்லியன் பங்கு கொண்ட போரில் அவரை எதிர்த்த எவராவது உயிர் தப்பி இருக்கிறார்களா பீமா என்று கேட்டார். தர்மன் யோசித்தான். ஆம், சல்லியனை எதிர்த்த எவரும் உயிரோடு இல்லை. எதிர்த்தவர்கள் அத்தனை முக்கிய நபர்கள் இல்லை என்பதால் இதை கவனத்தில் கொள்ளவில்லை என்பதும் அப்போதுதான் தர்மனுக்கு புரிந்தது. தர்மா, நாளை கௌரவர் படைக்கு தளபதியாக பொறுப்பேற்று வரப்போகும் சல்லியரை எவராலும் வெல்லவே முடியாது என்பதே உண்மை. அவர் முன் கோபத்தோடு எவர் போரிட்டாலும் எதிரியின் ஆற்றல் ஆயிரம் மடங்காக பெருகி அவரையே அடையும் என்பது அவர் கொண்டிருக்கும் வரம். எனவே அவரை எதிர்த்து எவர் போரிடினும் அவனது ஆற்றலும் அவரையே அடையுமே தவிர எதிர்த்து நிற்பவர் வெல்வதற்கு வாய்ப்பே இல்லை. அதனால்தான் என்ன செய்வதென்று இன்னமும் முடிவெடுக்காமல் இருக்கிறேன் என்றார் கிருஷ்ணர். இப்படி ஒரு வரமா? சல்லியரிடமா? இது துரியோதனனுக்கு தெரியுமா? எதிர்த்து நிற்கும் எவருமே தப்ப முடியாவிடில் வெல்வதெப்படி? உறைந்து போய் நின்றான் பீமன். கிருஷ்ணா, உனையன்றி வேறெதுவும் எங்களை காத்தருளாது என்பதை முழுமையாய் அறிந்தவன் நான். இத்தனை இன்னல்களை கடக்க எங்களோடு துணை நின்று பேருதவி பல புரிந்த நீ இப்போதும் எம்மை காக்க தவறமாட்டாய் என்பதையும் அறிவேன். பாண்டவர் படை முழுவதுமே உன்னையே சரணாகதி அடைந்திருக்கிறது என்பதை மனதில் நிறுத்தி என்ன செய்ய வேண்டும் என்பதை மட்டும் உத்தரவிடு கிருஷ்ணா என்று கைகள் குவித்து கருணை மிகுந்த கண்களோடு யாசிக்கும் தருமனை கண்டவுடன் சட்டென தோன்றியது ஒரு முடிவு கிருஷ்ணருக்கு. எதிரியின் வலிமை அதிகம் என்றறிந்ததும் பயப்படாமலும் கோபப்படாமலும் ஆத்திரப்படாமலும் பீமன் போல் அவசரப்படாமலும் அடுத்து என்னவென்பதை நிதானமாய் யோசித்து தன்னை யாசித்து நிற்கும் தருமனே நாளை சல்லியரை எதிர்க்க தகுதியானவன் என்பது புரிந்தது கிருஷ்ணருக்கு. இரத்த உறவுமுறை கொண்ட உங்களால் ஏதோ ஒரு காரணத்தால் இத்தனை பெரிய யுத்தம் துவங்கப்பட்டது. இதில் கௌரவர் பாண்டவர் என்ற உங்கள் இருவரின் ஆற்றலும் திறமையும் வரங்களும் வீரமும் துணையும் சூழ்ச்சிகளும் ராஜதந்திரங்களும் என இவை எல்லாமே போரை நடத்தி செல்ல பயன்பட்டனவே தவிர போரை முடித்து வைக்க அல்ல. உங்கள் ஆயுதங்களோ பழியுணர்ச்சியோ கோபமோ பகையோ ஆத்திரமோ வருத்தமோ இப்போரை முடிக்கவே விடாது. உறவுகளுக்கிடையே நடைபெறும் இப்போரை மட்டுமல்ல, எப்போரையுமே முடிக்க இயலாது என்ற கிருஷ்ணரை குழப்பமாய் பார்த்தான் பீமன்.
அப்படியெனில் நாளை இப்போர் முடிந்து விடாதா? பாஞ்சாலியின் சபதமும் நான் கொடுத்த சத்தியமும் நிறைவேறாதா? நான் கொண்ட பழியுணர்ச்சி தீராதா? கோபமாய் கேட்டான் பீமன். பழியுணர்ச்சி என்பது உள்ளவரை எப்போரும் என்றுமே முடியாது பீமா. அது இருக்கட்டும் என்றவர் தருமனின் பக்கம் திரும்பினார். தருமா, ஒருவேளை நாளை சல்லியரின் எதிரில் நீ நிறுத்தப்பட்டால் என்ன செய்வாய் என்று கேட்டார் கிருஷ்ணர். கௌரவர் படைக்கு தலைமை தாங்கி வரினும் சல்லியர் எனது மாமன், எனிலும் பெரியவர், வயதிலும் அனுபவத்திலும் மூத்தவர். அவரை வணங்குவேன். அவரை வெல்ல அவரின் ஆசி கேட்டு நிற்பேன். கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு போரிடுவேன் என்றான் தருமன். சல்லியனின் முன் கோபத்தோடு போரிடும் எவரின் ஆற்றலும் ஆயிரம் மடங்காய் பெருகி சல்லியனை அடையும் என்பதால் கோபமே படாமல் கருணையோடு களமாடச் சொல்கிறான் கிருஷ்ணன். எதிரியின் வலிமையை கூட்டாமல் பகையுணர்ச்சியை கூட்டாமல் கருணையையும் அன்பையும் கூட்டி செயலிழக்கச் செய்யச் சொல்கிறான் கிருஷ்ணன் என்பது தெளிவாக புரிந்தது. முடியும் கிருஷ்ணா, என்னால் முடியும். உன்னிடம் அடைவது போலவே சல்லியரிடமும் என்னால் சரணாகதி அடைய இயலும் கிருஷ்ணா என்று உறுதியாகச் சொன்னான் தர்மன். இது சாத்தியமே இல்லை அண்ணா என்று பீமன் இடைமறித்தான். சாத்தியம், இது சாத்தியம். தூணிலும் துரும்பிலும் பரந்தாமன் என்ற பின் எதிரே நிற்கும் எதிரியிலும் பரந்தாமன். சல்லியரில் என்னால் கிருஷ்ணனை காண இயலும். அதனால் இது சாத்தியம் என்றான் தர்மன். நல்லது தர்மா, குருச்சேத்திர போர் நாளை நிச்சயம் முடிந்துவிடும். இதை முடிக்கப் போவது பாண்டவரின் வீரமோ கிருஷ்ணரின் துணையோ இல்லை. இப்போரினை முடிக்கப் போவது உறவுகளுக்கிடையேயான அன்பு. அது வெளிப்பட வாய்ப்பின்றி தன்னை மறைத்தே நிற்கும். தனது இருப்பினை அது வெளிப்படுத்த ஆரம்பித்தவுடன் எதிர்த்து நிற்கும் எப்பகையும் எப்போரும் முடிந்துவிடும். மண்ணாசையால் பொன்னாசையால் அதிகார போதையால் அகம்பாவத்தால் ஆரம்பிக்கப்பட்ட எந்த ஒரு போரும் காலம் காலமாய் தொடர கர்ணன் போன்ற துணையும் பீஷ்மர் துரோணர் போன்ற வீரமும் சகுனி போன்ற சூழ்ச்சியும் என் போன்ற தந்திரங்களும் துணைக்கு இருக்கலாம். ஆனால் அப்போரினை முடிவுக்கு கொண்டுவர பெரும் சக்தியான சல்லியருக்கு எதிராக நீ காட்டப்போகும் அன்பு ஒன்றாலேயே முடியும் என்ற கிருஷ்ணரின் வார்த்தைகளில் இருந்த உண்மை என்னவென்பது மறுநாள் போர் முடிந்த பின்தான் பீமனுக்கும் புரிந்தது.
இது எல்லாருக்கும் புரிய வேண்டும். மகாபாரதம் வெறும் இதிகாசமோ வீர காவியமோ அல்ல, ஒவ்வொரு மனிதனின் வாழ்வியல் போராட்டம். இறுதியில் அன்பால் மட்டுமே வெல்ல முடியும் என்பது எல்லாருக்கும் புரிய வேண்டும். அதுதான் மகாபாரதம். மகாபாரதம் மதத்தின் அடையாளம் அல்ல, ஒவ்வொரு மனிதனின் அடையாளம் என்பதை நாம் உணர வேண்டும். இது போல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.